திருக்குறள் அதிகாரம் 48 வலியறிதல். குறள்: வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல். குறள் விளக்கம்: செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை, இரு சாராருக்கும் துணையாக இருப்போரின் வலிமை ஆகியவற்றை ஆராய்ந்தறிந்தே அந்தச் செயலில் ஈடுபட வேண்டும். குறள்: வினைவலியுந் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியுந் தூக்கிச் செயல். குறள்: ஒல்வ தறிவ தறிந்ததன் கண்தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதில். குறள் விளக்கம்: ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலைப் பற்றிய அனைத்தையும் ஆய்ந்தறிந்து முயற்சி மேற்கொண்டால் முடியாதது எதுவுமில்லை. குறள்: ஒல்வ தறிவ தறிந்ததன் கண்தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதில். குறள்: உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். குறள் விளக்கம்: தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலைத் தொடங்கி இடையில் கெட்டுப் போனவர்கள் பலர் உண்டு. குறள்: உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். குறள்: அமைந்தாங் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். குறள் விளக்கம்: பிறருடன் மனங்கலந்து பழகாமல் தன் சொந்த பலத்தையும் அறியாமல் தன்னை பெரிதாக எண்ணியவன் விரைவில் அழிவான். குறள்: அமைந்தாங் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். குறள்: பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டஞ் சால மிகுத்துப் பெயின். குறள் விளக்கம்: மயில் தோகைதானே என்று அதை அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறிந்து போகும். குறள்: பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டஞ் சால மிகுத்துப் பெயின். குறள்: நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும். குறள் விளக்கம்: தன்னைப் பற்றி அதிகமாக கணக்கு போட்டுக் கொண்டு எல்லை மீறிப் போகிற ஒருவர் நுனிக்கிளையில் ஏறியவர் அதற்கு மேல் ஏறிட முயற்சி செய்தால் என்ன ஆவாரோ அந்த கதிக்கு ஆளாவார். குறள்: நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும். குறள்: ஆற்றின் அளவறிந்தீக அதுபொருள் போற்றி வழங்கு நெறி. குறள் விளக்கம்: எதைப் பிறர்க்குக் கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படிக் கொடுப்பதே பொருளைக் காத்துக் கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். குறள்: ஆற்றின் அளவறிந்தீக அதுபொருள் போற்றி வழங்கு நெறி. குறள்: ஆகார் அளவிட்டி தாயினுங் கேடில்லை போகார் அகலாக் கடை. குறள் விளக்கம்: வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. குறள்: ஆகார் அளவிட்டி தாயினுங் கேடில்லை போகார் அகலாக் கடை.
குறள்: அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். குறள் விளக்கம்: தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். குறள்: அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். குறள்: உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். குறள் விளக்கம்: தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றிக் கொடுத்துக் கொண்டே இருந்தால் அவனது வளம் விரைவில் கெடும். குறள்: உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும்.